அறிவாற்றல் மிக்க கன்னி ராசினியர்களே, ஏன்னா ரொம்ப புத்திசாலி இந்த கன்னி ராசிலாம். பிறந்தாலும் கன்னி ராசியில் பிறக்கணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் தன்னுடைய பெயரை தானே மாற்றிக்கொள்ள ஒரு விஷயம் அந்த கன்னி ராசி. இவர்கள் பேச்சுக்களே எதிரி ஆவார்கள். ஆமாம், இவங்க பேசினாலே இந்த பேச்சே இவங்களை வந்து டாமினேட் பண்ணி கவனமாக பேசணும். பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். குழந்தை பிறந்துதான் உங்கள் நேரத்தை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பிறந்த நேரம் ஏற்கனவே ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிக்கா. நீங்கள் பிறக்கும் போதே உங்களுடைய கர்ம பலன்கள் முழுமையாக எழுதப்பட்டிருக்கின்றன. ஆனால் கன்னிராசிக்கு குழந்தையினால் பாவங்களும் தோஷங்களும் வந்தே தீரும், அனுபவித்தே தீர வேண்டும். கன்னிராசினியர்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனை, தலை நரம்பு சார்ந்த பிரச்சனை, முதுகெலும்பு தண்டுவடம் பாதிப்பு, கூன் வளைதல், வயசாகி போச்சுன்னு இந்த கூன் விழுது இல்லையா, இந்த மாதிரியான முதுகு தண்டுவடம் பாதிக்கிறது, இதெல்லாம் ஆயுள் கண்டம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து சேரும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். Gamechangerluck நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. பொதுவாகவே இந்த கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள் நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய ஆளுமை திறனை கொண்டுள்ளது. ஆமாம், அதையன்றி ஒரு அணுவுமே செயல்படாது. அதையெல்லாம் மீறி செயல்படக்கூடிய விஷயந்தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். நம் மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளுக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் மிக இன்றியமையதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயத்தில் மனிதன் பிறக்கும் போது போது ஏற்படக்கூடிய இந்த பன்னெண்டு ராசி, மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராசியினுடைய குணநலன்கள், அவருடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் எவ்வாறு இருக்கும் அப்படின்றத ஒரு சின்னதாக நம்ம ஒரு வீடியோனுடைய தொகுப்பில் பார்க்கலாம். அறிவாற்றல் மிக்க கன்னி ராசினியர்களே, ஏன்னா ரொம்ப புத்திசாலி இந்த கன்னி ராசிலாம். பிறந்தாலும் கன்னி ராசியில் பிறக்கணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிறக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. ஏன்னா எப்பயுமே காமெடி சென்ஸ் அதிகமாக இருக்கும். நட்புக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. நட்புக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. நண்பர்கள் அப்படின்னாலே அது கன்னி ராசி தான். பழகிறதுக்கு எளிமையானவங்க, பேசுவதற்கு எளிமையானவங்க, இது எல்லாமே கன்னி ராசி தான். இந்த கன்னி ராசியில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலே வீட்டில் ஒரு பேர் இருக்கும், ரிஜிஸ்டரில் ஒரு பேர் இருக்கும், ரெண்டு பேர் சொல்லி கொடுப்பாங்க. இல்லைன்னா பின்னாடி காலகட்டத்தில் பட்டப்பெயர்கள் நிறைய வந்துடும். இல்லைன்னா தன்னுடைய பேருக்கு முன்னாடி ஊர் பேரையோ அப்பா பேரையோ அம்மா பேரையோ சேர்த்துக்கிற ஒரு பழக்கம் அந்த கன்னி ராசிக்கு அமைஞ்சிரும். வாழ்க்கையில் தன்னுடைய பெயரை தானே மாற்றிக்கொள்ள ஒரு விஷயம் அந்த கன்னி ராசிக்கு நடக்கும். இந்த சினிமாவெல்லாம் போனாங்க அப்படின்னா பேரை மாற்றிடுறாங்க இல்லையா, பெயர் ஒன்று இருக்கும், கூப்பிட்ற பெயர் ஒன்றா வழக்கமாக மாறிடும். இந்த பெயர்கள் பெயர்கள் மாறக்கூடிய ஒரு பகுதி தன்னுடைய வாழ்நாளில் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லப்படும். இவர்கள் பேச்சுக்களே எதிரி ஆவார்கள். ஆமாம், இவங்க பேசினாலே இந்த பேச்சே இவங்களை வந்து டாமினேட் பண்ணிடும். கவனமாக பேசணும், பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். சின்ன விஷயத்துக்காக ஏதோ ஒன்று சொன்னோம்பா உடனே வந்து பெருசாகி போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த கன்னி ராசியில் ஒரு கிரிமினல் லாயர் இருக்கிறாருன்னா அவருக்கு நல்ல வருமானம் வரும். ஆமாம், ஏன்னா பேச்சு தானே பிரச்சனை. அப்போ பிரச்சனைக்குரிய சமாளிக்கிறதுக்கு திறமை வேணும் இல்லையா? அவர் லாயராக இருக்கணும், நல்ல ஒரு விஷயமாயிடும். அப்போ ஆடிட்டராக இருக்கணும், எல்லா கணக்கு வழக்குலையும் சரி பண்ணிடுவார். எது நமக்கு பிரச்சனையோ அதை தீர்க்கக்கூடிய மருந்தாக நாம் இருந்து விட்டால், அல்லது பிரச்சனையை நம் கையில் எடுத்து விட்டால் அதுதான் பரிகாரம். ஜோதிடத்தில் நமக்கு எது ஒத்து வராதோ அதனோடு நம்ம வந்து நட்பு பாராட்டிடணும். அப்போ அது வந்து நம்ம என்ன ஆகும், எதிரி என்ன பண்ணிடுவார், நண்பர் ஆயிடுவார். இதுதான் பரிகாரம் ஜாதகத்தில், இதுதான் பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஜாதகருக்கு கட்டாயம் குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆமாம், கன்னிராசியில் குழந்தை பேர் உருவாகுதுன்னா ஒன்று புத்திரம் இல்லை, புத்திரத்துக்காக ஏக்கம், அதில் ஒரு பிரச்சனை. இல்லை குழந்தை பேர் உருவாயிடுச்சு பிறக்குது அப்படின்னா, குழந்தை பிறந்த உடனே நான் கடனாளி ஆயிட்டேன்பா, குழந்தை பிறந்த உடனே இந்த சொத்தை வித்துட்டேன்பா, குழந்தை பிறந்த உடனே தான் நான் ஊரை விட்டு வெளியில் வந்துட்டேன்பா, ஐயோ இவன் பிறந்து எனக்கு ஒரு மூணு வயசு வரைக்குமே எங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டதுப்பா, எவ்வளோ சொல்லியிருப்பாங்க. நான் கிராமத்துலலாம் போனீங்கன்னா இவன் பிறந்த நேரமே சரியில்லைன்றுவாங்க. அவன் பிறந்த நேரம்லாம் சரியில்லை அதெல்லாம் கிடையாது, நீ வந்த நேரம் சரியில்லை, நீ போ இருந்த நேரம் சரியில்லை, அவ்வளோதான். குழந்தை பிறந்து தான் உங்கள் நேரத்தை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பிறந்த நேரம் ஏற்கனவே ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிக்கா. நீங்கள் பிறக்கும் பொழுதே உங்களுடைய கர்ம பலன்கள் முழுமையாக எழுதப்பட்டு விட்டன. ஆனால் கன்னிராசிக்கு குழந்தையினால் பாவங்களும் தோஷங்களும் வந்தே தீரும், அனுபவித்தே தீர வேண்டும். ஒன்று, பிள்ளையினுடைய அன்பு கிடைக்காமல் போகலாம், அல்லது பிள்ளை வளர்ந்த பிறகு ஏதாவது கடல் தாண்டிய பயணங்கள் சென்று விடலாம், அல்லது ஒரே குடும்பத்தில் இருந்து கொண்டு பிள்ளைகள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை செய்யலாம். இது கன்னிராசியில் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு விதியாகத்தான் இன்றளவும் இருக்கிறது. இதெல்லாம் மாற்ற முடியாது, இது அடிப்படை தத்துவம் இது. அப்போ அந்த பிரச்சனையை சமாளிக்கிற வண்ணம் நாம் அதுக்குண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம், அதுதான் ஆராய்ச்சியாக நாங்கள் சொல்லின்னு இருக்கோம். அதை தான் நீங்கள் சரி பண்ணி. அரசுகளோடு எதிர்ப்பு, ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா அரசாங்கத்தை எதிர்த்து கேஸ் போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயம்லாம் இந்த கன்னி ராசிக்கு பர்ஃபெக்டாக வரும். ஊரையே எதிர்த்து பேசுவார், அந்த தலைவர் மேலே பெட்டிஷன் போடுவார், கவுன்சிலர் மேலே பெட்டிஷன் போடுவார், ரோடு போட்டவன் மேலே பெட்டிஷன் போடுவார். இந்த மாதிரி அரசை அரசாங்க அலுவலர்களை எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு ராசி என்னன்னா அது கன்னி ராசி. கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டாங்க சார், சிந்தித்து செயலாற்றுவார்கள். எதிரிகள் போகக்கூடிய தூரத்தை விட இவர்கள் அவர்களை தாண்டி போய் அவங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. ஆமாம், சரியான என்ன சொல்லுவாங்க, என்னமோ வட்டார வழக்கில் கொக்கி சார் அவன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் கூட சொல்லுவாங்க. சரியான கொக்கி சார், அவங்ககிட்ட மாட்டாதீங்க, உங்களை பார்த்தாலே எதிரி நடுங்கி ஓடணும். பா பிரச்சனை வந்துட்டுன்னு சொல்லணும். கன்னிராசிக்கார் வரேன்னு சொல்லுவாங்க, பிரச்சனை வந்துட்டுன்னு சொல்லணும். அந்த மாதிரி பிரச்சனைக்கு டப்பு கொடுக்கவங்க யாருன்னு பார்த்தோம்னா அந்த கன்னிராசிக்காரங்க. ஃபேஸ் பண்ணுவாங்க, எதிர்த்து வாதாடுவாங்க. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை பண்ணி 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 வாண்டட் லிஸ்ட்டில் போயிடுவாங்க. ஆமாம், சில இடத்துல சிறை கைதியாக கூட செல்வதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா ஊர் ஊர் பஞ்சாயத்து, ஊர் விஷயம் எல்லாம் தானாக போய் மாட்டுறது, தானாகவே போய் சேர்க்கறது, முன்னாடி போய் நெஞ்சை நிமித்திட்டு நிற்கிறது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வரும். இதுதான் போராட்ட குணம் அதிகமாக இருக்கும். இந்த படிக்கக்கூடிய வயசுல என்ன பண்ணுவாங்கன்னா, சில மாணவர்கள் எஸ்எஃப்ஐன்னு சேர்ந்து மாணவர் நலச்சங்கத்தில் போயிட்டு கோஷமிட்டு பேனர் பிடிச்சிட்டுலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அதுக்கு தலைமை பண்புகளுக்கு யார் இருப்பான்னு அந்த கன்னிராசிக்காரன் இருப்பான். ஆமாம், நீங்கள் சர்ச் பண்ணி கூட பாருங்கள். அந்த தலைமை பண்புங்க போராட்டம் பண்ணிட்டு சிறைக்கு போவான். அந்த சிறைக்கு போன பிறகு அவன் தலைவனாக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்போ குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும் பொழுது பொது நலமா குடும்பமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவன் பொது நலத்தை முன்னாடி நிறுத்துவான், குடும்பத்தை செகண்ட் பார்ட்டாக தான் கொண்டு வருவான். இது கன்னிராசி நேருக்கு உண்டான விஷயம்தான் இது. கன்னிராசியில் ஒரு பெண் பிறக்கிறா அப்படின்னா மனைவி மீது, கணவன் மீது ரொம்ப பரிபாலனா பாசமாக இருப்பான். ரொம்ப பாசம். அவளை மாதிரி ஒரு பேதை யாருமே இருக்க முடியாது. அது என்ன ராசியோ என்ன நியாயமோ என்ன நீதியோ தெரியல. நான் எவ்வளோ லவ் வச்சுட்டு இருக்கேன், எவ்வளோ காதல் வச்சுட்டு இருக்கேன் என்னுடைய கணவன் மேலே. என்னுடைய கணவன் என்னை வந்து அன்பு காட்டுறதே கிடையாது, என்னை மதிக்கிறதே கிடையாது, என்னை பார்க்கறதே கிடையாது, ஊருக்கெல்லாம் உபதேசியாக இருக்காரு, என்னை கண்டுக்க மாட்டுறாரு, என் நகை வாங்கி போய் அடமானம் வச்சுட்டு இன்னொருத்தருக்கு அவங்க அக்கா தங்கச்சி கொடுக்குறாரு. இதெல்லாம் நீங்கள் புலம்பின்னு இருக்கு. இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் நடக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தினுடைய அதிபதி குரு பகவானாக வர்றதுனால தனக்கு எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டார், பிறருக்கு தான் ஓடுவார். இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்போ நம்ம ராசி என்ன, நம்ம நட்சத்திரம் என்ன, நாம் பிறந்த நேரம் என்ன, எப்படியெல்லாம் நமக்கு அமையும், அந்த அமைவது மைனஸ் என்ன, அந்த மைனஸை எப்படி ப்ளஸ் ஆக்கிறது. முதல்ல மைனஸை ப்ளஸ் ஆக்கணும்னா மைனஸை நம்ம ஏற்றுக்கணும். பிறகு அதை ப்ளஸ் ஆக்கிறதுக்கு உண்டான விஷயம் என்னென்னா அதை அனலைஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதான் ப்ளஸ்ஸு, அதான் பாசிட்டிவ். வாழ்க்கை அப்படி நீங்கள் மெருகேற்றி கடந்துட்டீங்க அப்படின்னா சர்வ சாதாரணமாக ஜெயிச்சு விடுவீர்கள் அப்படின்னு தான் சொல்லப்படும். கண்டிப்பாக தன்னுடைய குடும்பத்தில் கணவனுடைய வழியில் மனைவியினுடைய வழியில் தற்கொலை செய்தவர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். தற்கொலை செஞ்சுக்குவாங்க, தூக்கு மாட்டிக்குவாங்க, மருந்து குடிச்சுவாங்க, இந்த மாதிரி காணாமல் போயிடுவாங்க. இந்த விஷயங்கள் வந்து அதில் இருக்கும். கன்னிராசிக்காரங்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கணவனுடைய வழியில் அவங்க அண்ணன் காணாமல் போயிட்டார், சின்ன வயசுலேயே அவங்க அண்ணன் வந்து தண்ணியில் ஊந்து இறந்துட்டார், இடி தாக்கி இறந்துட்டார், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் அந்த கன்னிராசியில் நடக்கும்.
கண்டிப்பாக பிள்ளைகளால் அவமானம் அசிங்கம் ஏற்படக்கூடிய ஒரு ராசி. கன்னிராசி நேயர்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனை, தலை நரம்பு சார்ந்த பிரச்சனை, முதுகெலும்பு தண்டுவடம் பாதிப்பு, கூன் வளைதல், வயசாகி போச்சுன்னு இந்த கூன் உழுது இல்லையா, இந்த மாதிரியான முதுகு தண்டுவடம் பாதிக்கிறது, இதெல்லாம் ஆயுள் கண்டம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து சேர்ந்துரும். கன்னி ராசிக்கு செவ்வாய் பலமாக இருக்கிறார் அப்படின்னா பெரிய ஆற்றல் படைத்தார். அவர் மாதிரி ஃபிட்னஸ் உள்ளவர் யாருமே கிடையாது. பெரிய சிக்ஸ் பேக்ஸ்லாம் வச்சுன்னு இருப்பார். இப்போ செவ்வாய் அஸ்தங்க தோஷமாகவோ திதிசூன்யாதிபதியாகவோ ஆறு எட்டு பன்னெண்டு பாவகாதிபதி அந்த பாவகத்தில் வலுத்திருக்கிறதோ இப்படியெல்லாம் நடந்துடுச்சு அப்படின்னா ஆற்றல் மிகுந்தவராக இருந்தாலும் அதனுடைய காரகத்துவம் கண்டிப்பாக விளைவுகளையும் கொடுத்தே தீரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. தூக்கம் கண்டிப்பாக இருப்பது ரொம்ப ரொம்ப கடினம். இரவு நேர வேலை தான் சரி இவங்க நிறைய எதிர்பார்ப்பாங்க. நைட் ஷிஃப்ட் வேலை செய்வாங்க. நிறைய இரவு நேர வேலைகள் இவர்கள் வந்து பெரிய அளவு பாதித்துவிடும், பெரிய அளவு உயர்த்திவிடும் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய சிந்தனைகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இரவுகள், சில பேர் கவிஞர்கள் இருக்கிறாங்க கன்னிராசியில் அப்படின்னா பகல் பூரா எங்கன்னா சுற்றுவான், ஓடுவான், ஆடுவான், பாடுவான், விளையாடுவான், எதோனா பண்ணுவான். அந்த நைட்டில் ஒரு தனிமையாக உட்காந்துட்டு ரொம்ப அழகாக யோசித்து எழுதுறான் அந்த கவிதைன்னா மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணும். உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் சந்திரனோடு ஐக்கியமாகிவிட்டால், சந்திரன்னா இரவு பொழுது, அப்படி ஐக்கியமாக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கற்பனை வளம் உங்களை வளர்த்து விடும். வரக்கூடிய இந்த பிரபஞ்சத்தினுடைய சிந்தனைகள் உங்களை வெற்றி அடைய வைத்துவிடும் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியினுடைய வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் மிகப்பெரிய அளவில் விருத்தி அடையணும் அப்படின்னா குழந்தை வடி தெய்வங்களை நீங்கள் அனுஷ்டானம் பண்ணணும். ஏன்னா பிள்ளை தான் பிரச்சனை, பிள்ளைகள் தான் பிரச்சனை. அழுத்தமாகவே சொல்லலாம். காதல் தோல்வி இதெல்லாம் உண்டு, கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. பெரிய அளவில் வீடு, பாக்கியம், நிலங்கள் எல்லாமே அமைஞ்சிரும். பின்னாடி காலத்தில் நீங்கள் இருக்கக்குள்ளே இன்னொருத்தர் பேருக்கு அது மாறும். வீடு, நிலம், பாக்கியம் எல்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய காலத்திலேயே நீங்களே அதை கையெழுத்து போட்டு மாற்றி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாம் கிடச்சி. நல்ல உயர்தரமான வாகனங்கள் வாங்குவீங்க. நல்ல பெரிய பெரிய என்ஃபீல்டு வச்சுருப்பார், ராயல் என்ஃபீல்டு வச்சிருந்த இந்த இந்த பெரிய பெரிய வாகனங்கள், உயர்ந்த ரகமான வாகனங்கள்லாம் வச்சுருப்பாங்க. நல்ல தோரணையே பார்த்தோம் அப்படின்னா நல்ல மு மிரு முறுக்கு மீசு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பார். பார்க்குறதுக்கே மைனர் மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இருப்பார் வாழ்க்கையில், தன்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் இருப்பார். தன்னுடைய சொத்துக்களை தானே கையொப்பம் போட்டு கொடுத்து விட்டு போயிடுவார் தன்னுடைய வாழ்க்கையில். இப்படி தான் நடக்கும். அது பிள்ளைகள் பேர்லையோ மனைவி பேர்லையோ இப்படி போயிடும், மருமகள் பேர்லையோ இப்படி போயிடும். அது அவர் இருக்கும்போதே நடக்கும். குழந்தை வடிவ தெய்வங்கள் பாலாம்பிகை தேவி, சுவாமி ஐயப்பன், இந்த மாதிரி குழந்தை பாலமுருகன், இந்த மாதிரி குழந்தை வடிவ தெய்வங்களை நீங்கள் அனுஷ்டானம் பண்ணுறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமியினுடைய வழிபாடு, அம்பாளினுடைய வழிபாடு, பெண் தெய்வங்களுடைய வழிபாடு இது வெற்றியை தரும். ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வளம் தரும். மேன் டு மேன் ஹெல்ப், கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாதிப்புகளிலிருந்து விலகிறதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலினுடைய வழிபாடு வெற்றியை தரும். அர்த்தநாரீஸ்வரர், அதுவும் மலை மேல் உள்ள தெய்வங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். குமரன் இருக்கும் இடம், குன்றிருக்கும் இடம், இதெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு மலை மேல் உள்ள தெய்வங்கள். ஆமாம், மலை மேல் உள்ள தெய்வங்கள் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய நிறுவனங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல பெருமாளினுடைய வழிபாடு வெற்றியை தரும். பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய வழிபாடு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பதி வெங்கடேச பெருமாளை மட்டும் பெரிய அளவில் பூஜை பண்ணிட்டு வருவாங்க. அது அவர்களுக்கு உசத்தியாக இருக்குன்னா திருப்பதி பெருமாள் உசத்தி தான். ஆனால் தாயாரோடு இருக்கக்கூடிய பெருமாளினுடைய வடிவங்களை இந்த கன்னிராசினியர்கள் பயன்படுத்தி வந்தால் அநேக வெற்றிகளை பெறுவார்கள். கண்டிப்பாக உங்களுடைய கழுத்துக்களிலே துளசி மாலையை நீங்கள் போட்டுக்கொண்டால் உங்களுக்கு வெற்றியை தரும். துளசி மாலை கழுத்தில் ஒரு துளசி மாலை கண்டிப்பாக வேணும். அலங்காரம் உள்ள தெய்வங்கள், உங்களுடைய தெய்வங்களுக்கு நீங்கள் அலங்கார பிரியராகவும் அலங்காரப்படுத்தி கொள்வதற்கும் பார்த்து அந்த அலங்கார வடிவ தெய்வ உருவங்களை பார்த்து நீங்கள் வணங்கி வந்தால் அநேக வெற்றிகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னா தங்கம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரி அலங்காரம் பண்ண தெய்வத்தை நீங்கள் அனுஷ்டானம் பண்ணணும். பெரிய அளவில் வெற்றி பெற்றுருவீங்க. ஆமாம், உங்கள் பூஜை அறைக்குள்ளே உள்ளுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த தெய்வங்களுக்கு சும்மா சிம்பிளாக இல்லாமல் நல்ல அலங்காரம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பணக்குறை என்பது வராது, ஆயுள் நீடிக்கும், பெரிய அளவில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னிராசி நாயர்கள் இன்று மட்டுமல்ல என்றும் அருமையாகவும் உயர்வாகவும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.